என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். 18 மாதங்களுக்கு பிறகும் எப்பயுமே சில கிரக இணைவுகள் வந்து பார்த்திங்கன்னா, நான் ஏற்கனவே போன பதிவில் சொன்ன மாதிரி சில கிரகங்கள் அந்த இணைவு காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காலத்தகுந்த மாதிரி நம்மளுடைய ஜாதகத்தில் நல்லபடியாக அமைஞ்சிடுது அப்படின்னா சீக்கிரமாக டக்கு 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 நம்ம கேட்காம சில விஷயங்கள் நம்ம நடந்து கொடுத்துரும். இந்த 18 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய மீனத்தில் நிகழக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி, ராகு கேதுனுடைய அமைப்பானது, ராகு புதனுடைய அமைப்பானது ஒரு 3 ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பணம் பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து மாற்றி கொடுக்க போகுது. எப்படி சார் இந்த ராகு புதன் தான் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த தசாபுக்தியில் நடக்குமே, ராகு புதன் என்னுடைய சேர்வு வந்து மாதம் மாதம் புதன் பயிற்சி நடக்குது, ராகு பயிற்சி வருஷம் 18 மாதத்துக்கு ஒரு தடவை நடக்குது, அது என்ன 18 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, சில குறிப்பிட்ட ராசிகளில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து நம்ம சில ஃப்ரெண்டெல்லாம் நம்ம மீட் பண்ணும்போது நம்மளுடைய மன அமைப்பானது எப்படி இருக்கும், ரொம்ப நாள் ஆச்சப்பா பார்த்து, அப்போ அதனால நம்ம அதனுடைய சந்தோஷம் அந்த குதூகலம் எப்படி இருக்கும், அது மாதிரி ரொம்ப நாள் கழித்து 18 வருடங்களுக்கு பிறகு நடக்க வந்து பார்த்திங்கன்னா மீனத்தில் நடக்க இருக்கக்கூடிய ராகு புதனுடைய சேர்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக 3 ராசிகளுக்கு பணமழை கொடுக்கும். பொதுவாக கிரகங்கள் வந்து மாதம் மாதம் தன்னுடைய இடத்தை மாற்றிக்கிட்டே வந்தாலுமே கூட பல கிரகங்கள் அரிய சேர்க்கைன்னு சொல்லலாம். அதாவது ஒரு 1க்கு 2க்கு மேற்பட்ட கிரகங்கள்லாம் சில ராசிகளில் சேர்ந்துருச்சு அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள மிகப்பெரிய சில யோகங்களை பெறுவதற்கும் தயாராக இருப்பார்கள். அதே மாதிரி சில யோகங்களை இழப்பதற்கும் தயாராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பானது இருக்கு. ஏன்னா ஒரு ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா யோகங்களானது பல விதத்துல இருக்கு. ஸோ அது லட்சுமி நாராயண யோகம், கஜகேசரி யோகம், புஷ்கரண வம்ச யோகம், இப்படி பல விதமான யோகங்கள் எல்லாம் உண்டு. ஆனால் ஒரு கிரகமானது ஒரு ஜாதகத்துல ஒரு கட்டத்துல வந்து பர்டிகுலரா ஒரு தனித்த கிரகமா இல்லாம கூட்டத்துடன் இருந்து செயல்படும் பொழுது அது நமக்கு மறைவு ஸ்தானங்கள் சம்மந்தப்படாமல் இருக்கும் போச்சு அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய யோக மாற்றத்தில் ஏற்படுத்தி கொடுத்துரும் பிற்காலத்துல. அப்ப நிறைய சேர்க்கையானது நடைபெற இருக்கிறது. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரக பயிற்சியானது வந்து பார்த்தீங்கன்னா மீனராசிக்குள் அந்த புத்திகாரனாகிய புத பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நுழைய இருக்கிறார். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 27ஆம் தேதி வந்து மீனராசிக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பானது. இந்த பிப்ரவரியில புதன் மற்றும் ராகுவினுடைய சேர்க்கை நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூரியன் புதனை பற்றி பேசியிருந்தோம், புதாதித்ய யோகம். இந்த சேர்க்கையில வந்து பார்க்கும்போது ராகு புதனுடைய சேர்க்கையை பற்றி பேசுகிறோம். குடும்பத்தில் நல்ல நன்மைகளும் வெற்றிகளும் கிடைக்க போவது இந்த ராகு புதனால் சேர்க்கையால் தான் கண்டிப்பாக நடைபெறும். ஏன்னா ராகுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சடன் குரோத்துன்னு சொல்றது. அதில் புதனும் சேர்ந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல பதவியில் உட்கார வச்சிடும். அந்த அளவுக்கு ராகு புதனுடைய சேர்க்கை ரொம்ப நல்ல காம்பினேஷன். அதுக்கு ஃபர்ஸ்ட்டு அதுக்கு நல்ல ப்ராஃபிட்டை பெறக்கூடிய ராசியாக எடுத்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா யார் நன்மையை பெற போகிறோம் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்கு பொறுத்த வரைக்கும் என்ன, 11ஆம் வீட்டில் புதன் சேர்க்கை நடக்கிறதுனால வருமானத்தில் வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ், அந்த ரெவென்யூ வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். முதலீடு செய்தாலுமே அதில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். முதலீடு செய்திருந்தால் அதில் நிறைய லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
பணத்தை வந்து பார்த்திங்கன்னா சிக்கனமாக சேமித்து அடுத்தடுத்த வழிகளில் நல்ல மாற்றத்தை உங்கள் வாழ்க்கைக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்களை எல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க. அதே மாதிரி இந்த ஷேர் மார்க்கெட்டு, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ட்ரேடிங், இன்வெஸ்ட்மெண்ட்டு இதெல்லாம் வந்து நல்ல சேஞ்சஸை கொடுக்கறதுக்கு. ஸோ நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் புத பகவானுடைய அமைப்பும் நல்லாயிருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகுனுடைய அமைப்பும் நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வெற்றியானது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிரும். அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசியானது மகர ராசி. மகர ராசியில் மூன்றாவது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ராகு புதனுடைய சேர்க்கையானது நடக்க இருக்கக்கூடியது. இது மகர ராசிக்கு எந்த மாதிரி மாற்றத்தை கொடுக்கணும்? போன தடவையில் வந்து பார்த்தீங்கன்னா புதாத்திய ரோஜயோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களும் வெற்றியை கொடுக்க பெற போகிறாங்க. அதுக்கு அடுத்தது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதனாலேயும் நன்மைகள் பெற போகிறது. ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த பெண்டிங்கில் இருந்த வேலைகள் எல்லாம் இதுக்கு மேலே ஒன்று ஒன்றா அப்படியே மெல்ல மெல்ல முடிச்சு கொடுக்கும். எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் ரீதியான நிறைய பயணங்களை எல்லாம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். வியாபாரிகளுக்கு நிறைய லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பயணம் நல்ல நல்ல ஒரு திருப்தி அளிக்கக்கூடிய ஒரு பயணமாக, லாபத்தை பெறக்கூடிய ஒரு பயணமாக அமைச்சு கொடுக்கும். நிறைய செலவுகளை செய்ய வேண்டியிருந்தாலும் பணத்தை சேமிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உடன் பிறந்தவர்களுடைய முழு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மகராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஸோ அதனால் ராகுபுதனுடைய சேர்க்கை நல்லா இருக்கிறதுனால காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டாலே போதும், நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் நல்ல வெற்றியை பெறப்போகிறார்கள். அதற்கு அடுத்ததாக எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன பதிவிலே பேசியிருந்தோம், துலாம் ராசிக்காரர்களை பற்றி பேசியிருந்தோம். பாருங்க எத்தனை யோகம் வருது. ஒன்று அதில் தப்புனா இதில் அப்படிங்கிற மாதிரி, ஒன்று நீங்கள் உங்களுக்கு வந்து புதாதித்ய ராஜயோகம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ராகு புதனுடைய சேர்க்கையும் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா இது ஆறாவது வீட்டில் புதன் சேர்க்கை நிகழ இருக்கிறது அப்படிங்கிறனால இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தைரியம் வந்து வீரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது நீதிமன்ற வழக்குகள், வெற்றிய வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் எதுவாக இருந்தாலும் அது சீக்கிரமாக நீங்கள் க்ளோஸ் பண்ணி அதிலிருந்து நீங்கள் வெளியே வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த துலாம் ராசிக்காரர்கள் இருக்க போகுது. வணிகர்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவின் மூலியமாக பிஸ்னஸ் இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, தொழிலை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு விரிவுபடுத்துறது, தொழிலை இன்னும் அதிக லெவலுக்கு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய அமைப்புகளுக்கெல்லாம் இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய வணிகர்களுக்கெல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. வாழ்க்கை துணையினால, அதாவது நம்மளுடைய லைஃப் பார்ட்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா உறவுகள் அந்த கசப்பு, மனக்கசப்பு எல்லாம் நீங்கும். அதனால் அந்த லைஃப் பார்ட்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுத்து போகக்கூடிய அமைப்பெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி போது சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஸோ ரிஷபம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மகரம், துலாம், இந்த மூன்று ராசிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு புதனுடைய சேர்க்கையானது கண்டிப்பாக பணமழையை பெறக்கூடிய ஒரு காலகட்டம், நினைத்ததை நடத்தி காட்டக்கூடிய ஒரு காலகட்டம், நினைத்ததை விரும்பியது அடையக்கூடிய ஒரு காலகட்டம். ஆக மொத்தம் இந்த மூணு ராசிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுபமானது நடக்க போகிறது. ஸோ உங்கள் ராசியிலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு புதனுடைய சேர்க்கையானது நல்ல நிலையில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது சுபத்துவத்தில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் இந்த கிரகங்களானது நடத்தி கொடுக்கும். அதனால தான் நான் திரும்பி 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 எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன். நீங்கள் ஜாதகம் பார்க்கறது முக்கியம் அல்ல. ஒரு ஜாதகம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கிரகங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது, தடுக்கிற நிலையில் இருக்கா, கொடுக்குற நிலையில் இருக்கா, முடக்கக்கூடிய நிலையில் இருக்கா, நீ எத்தனை வருஷம் இந்த பிரச்சனை ஓடும், அதுக்கப்புறம் அதை சரி பண்ண முடியுமா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பரிகாரங்களையோ பூஜைகளையோ உங்களுடைய முதலீடுகளையோ உங்களுடைய அடுத்த கட்ட திட்டத்தையோ நீங்கள் செயல்படுத்தும் போது தான் அதிலிருந்து நம்ம தப்பித்து நிறைய விஷயங்களை மாற்றிக்கொள்ள முடியும். இப்போ நான் வந்து ஒரு இடத்துக்கு நான் ஒரு விஷயத்தை செய்கிறேன் அப்படின்னா எனக்கு இன்னும் இந்த 2 வருஷத்துக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்ம போய் அதில் போய் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது பிரச்சனை இன்னும் கூட்டி கொடுக்குமே தவிர கம்மி பண்ணி கொடுக்காது. அதே எனக்கு வந்து இன்னும் 2 வருஷம் நல்ல அமைப்பாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தைரியமாக முதலீடு எடுத்து செஞ்சு நல்லபடியாக பண்ணலாம். அப்போ நம்மளுடைய நேரமும் காலமும் நமக்கு சாதகமாக இருந்துச்சு அப்படின்னா, கிரகங்களுடைய சப்போர்ட்டும் நல்லபடியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லாவற்றையும் ருசிக்க முடியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடம் என்பது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அலர்ட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது என்ன நடக்க போகுங்கிற விஷயத்தை வந்து முன்னாடியே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய அமைப்புகளை எல்லாம் பிளான் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ எல்லாரும் சொல்கிறாங்களே சார் அப்படி நடக்கும் இப்படி நடக்கும் அந்த ராசிக்கு இப்படி நடக்கும் சொன்னால் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எதுவுமே வரல, சும்மா சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. பொது பலன்களை நம்பி என்றைக்குமே எதுலையுமே முதலீடு பண்ணாதீங்க. உங்கள் சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் உங்களுக்கு தேவையானதை பெற்றுத்தரும். பொதுவான பலன்களை வைத்து நீங்கள் எந்த முடிவுக்கும் வராதிங்க. தயவுசெய்து உங்கள் ஜாதகத்தை 1க்கு 2 தடவை நீங்கள் வந்து டீட்டெயிலாக கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டு அதற்கப்புறம் எந்த முதலீடு முடிவுகள் எல்லாத்தையும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக வெற்றியை கண்டிப்பாக பெற்றெடுக்க முடியும். ஸோ அதை பற்றின அடுத்த டீட்டெயிலை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பதிவில் தெளிவாக பேசுவோம். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை திண்டுக்கல் மாவட்டம் தாண்டிக்குடி பாலமுருகன் கோவிலில் சஷ்டி பூஜை சிறப்பாக நடக்க இருக்குது. ஸோ அதனால் கரூர், சேலம், மதுரை, திண்டுக்கல் இருக்கக்கூடிய மாவட்ட மக்கள் அத்தனை பேருமே இந்த சஷ்டி பூஜையில் சிறப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று, முருகனுடைய பரிபூர்ண அருளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நாழிக்கிணறுக்கு, அதாவது திருச்செந்தூருக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பழனிக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய இடம் தாண்டிக்குடி பாலமுருகன். இயற்கை விபூதி உருவாகக்கூடிய இடம், ஆஞ்சநேயர் முருகனை வழிபட்ட இடம், சுனை தீர்த்தம் உருவாகிய இடம், முருகன் மயில் ரூபத்தில் காட்சி கொடுத்த இடம், இப்படி பலவிதமான அற்புதங்களை பெற்ற இடம், பன்றிமலை சுவாமிகளுக்கு முருகன் காட்சி கொடுத்த இடம், இப்படி பலவிதமான சிறப்புகளை பெற்றது இந்த தாண்டிக்குடி பாலமுருகன். ஸோ அதனால் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு சஷ்டி பூஜையை சிறப்பிக்குமாறு அன்போடு தாழ்வு கேட்டுக்கொள்கிறேன். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.